kovai அரசு மருத்துவமனையில் சர்க்கரை நாற்காலி உதவி பெற நோயாளிகளிடம் ஊழியர்கள் ரூபாய் நூறு வசூலிக்கிறார்கள் என்னும் புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனையில் தினமும் சராசரியாக ஒன்பதாயிரம் பேர் சிகிச்சைக்காக வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் ஏழைகள். உடல்நலக் குறைவால் நடக்க முடியாமல் பரிசோதனை, ஸ்கேன், இரத்த பரிசோதனைக்கு செல்வதற்கே கஷ்டப்படுவதாக கூறப்படுகிறது. சர்க்கரை நாற்காலிகள் போதுமான அளவில் இல்லாமல் இருப்பதும் உதவி பெற பணம் கேட்பதும் பிரச்சனையாக மாறியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நோயாளியின் மகன் காளிதாஸ் கூறியதாவது: என் தந்தைக்கு எண்பது வயது கடந்துவிட்டது. சர்க்கரை நோயால் காலில் பிரச்சனை உள்ளதால் சர்க்கரை நாற்காலி கேட்டேன். ஆனால் இரண்டு மணி நேரம் காத்திருந்தும் யாரும் வரவில்லை. பின்னர் ஒரு ஊழியர் ரூபாய் நூறு கொடுத்தால் அழைத்து செல்கிறேன் என்றார். அதுவும் காத்திருப்பில் இருப்பவர்களை முடித்த பிறகே வருவேன் என சொன்னார். இதனால் சிகிச்சையே வேண்டாம் என்று கோபமாக மருத்துவமனை விட்டு வெளியேறினோம் என்று கூறினார். மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி இது குறித்து ஊழியர்கள் லஞ்சம் வாங்குவதாக இதுவரை எந்த புகாரும் பெறப்படவில்லை. புகார் கிடைத்தவுடன் நடவடிக்கை எடுப்போம். சாலைகள் மோசமாக இருப்பதால் சர்க்கரை நாற்காலி செலுத்த சிரமமாக உள்ளது. புதிய சாலை பணி முடிந்த பிறகு பிரச்சினை தீரும். மேலும் தேவைக்கேற்ப கூடுதல் சர்க்கரை நாற்காலிகளும் வாங்கப்படும் என்றார். இந்த புகாரால் அரசு மருத்துவமனையின் சேவைகள் மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளன.